ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அங்கே புரூனை நாட்டில் நாங்கள் மன்னர் அரண்மனைக்கு போயிருந்தோம் இல்லையா, அந்த வீடியோ வந்து ஒரு லாங் வீடியோ மாதிரி நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ எடுத்தேன், ஒரு day in my life video மாதிரி. ஸோ ரெண்டு வீடியோவையும் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நாங்கள் 3ஆம் தேதி போனோம். இங்கே மன்னரோட பேலஸ் வந்து 3 நாள் ஓப்பனில் இருந்தது. எப்போனா ரம்ஜான் அன்னைக்கு 31, 1, 2 அந்த 3 நாளுமே. 31ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய ஆட்களுக்கு மட்டும்தான் அலௌடு. கொஞ்சம் விஐபிஸ்லாம் இருப்பாங்க பார்த்திங்களா புரூனையில். ஸோ அவங்க இன்வைட் பண்ணுவாங்க, பேலஸ்லேருந்து நிறைய விஐபிஸை இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் போனாங்க. அப்புறமா வந்து 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாருமே யார் வேணாலும் போகலாம், மக்கள் எல்லாருமே போகலாம். ஸோ அந்த மாதிரி ஓப்பனில் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்களும் போகலான்னு சொல்லிவிட்டு நாங்கள் லாஸ்ட் டே தான் வந்து போனோம். ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற இடத்துல இருந்து எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. முதல் நாளே எங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே இமெயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி யூபிடியிலேருந்து ஸ்டாஃபுகளை எல்லாத்தையுமே வந்து கூட்டிகிட்டு போகிறோம், நீங்களும் வரலாம், உங்கள் ஃபேமிலியையும் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு அப்படி சொன்னால் போதாது, நாங்களும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம் போகிறதுக்கு. ஏன்னா ரொம்ப வருஷம் கழித்து வந்து இந்த பேலஸ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க இந்த மாதிரி 5 வருஷத்துக்கு அப்புறமா. கொரோனா வந்தது பார்த்திங்களா, அப்பையிலேருந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ 5 இயர்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி போனதில்லை, இதை தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம். ஸோ பேலஸ்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எங்களுக்குள்ளே ரொம்பவே அதிகமாக இருந்தது. நாங்கள் வீட்டில் இருந்து ஒரு 9 மணிக்கெலாம் கிளம்பி ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டோம். அப்புறம் யூனிவர்சிட்டியிலேருந்து பஸ் வந்தது. பஸ்ஸில் ஏறி யூனிவர்சிட்டியிலேருந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், ஒரு இது இருக்குது, கவர்மெண்ட் ஆஃபீஸ். அங்கே கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. அப்புறம் அங்கேருந்து பஸ் வரும், அங்கேருந்து ஏறி நம்ம வந்து பேலஸ்க்கு வந்து போய்க்கலாம். ஸோ இங்கே மட்டும் கிடையாது, சிட்டிக்குள்ளே நிறைய இடங்களில் வந்து பேலஸ்க்கு போகிறதுக்கு பஸ் வந்துக்கிட்டே தான் இருந்தது. ஏன்னா மக்கள் வந்து அந்த 2 நாளில் வந்து பேலஸ்க்குள்ளே போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வம் இருக்கும் இல்லையா, அதனால் எல்லா இடங்கள்லையுமே க்ரௌடாக தான் இருந்தது. கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அப்படி தான் வந்து போகிற மாதிரி இருந்தது. என்ன ஒரு கஷ்டமாக இருந்துச்சுன்னா வெயில் தான் பயங்கர வெயிலாக இருந்தது. அந்த வெயிலில் வந்து பிள்ளைங்களை வந்து சமாளிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. என்ன பண்ணுறது, நம்ம பேலஸ்குள்ளே போகணுன்னா கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் நாங்கள் வெயிட் பண்ணி எல்லாருமே வந்து பொறுமையாக தான் போனோம். ஆனால் என்ன ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, எதுக்குமே அவங்க வந்து காசு சார்ஜ் பண்ணவே கிடையாதுங்க. இந்த பஸ்ஸு ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி ஃப்ரீ. சிட்டிக்குள்ளே இருந்தும் சரி, எங்கேருந்து வந்தாலுமே ஃபுல்லாக ஃப்ரீ. உள்ளே பேலஸ்குள்ளே போய் சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே கம்ப்ளீட்லி ஃப்ரீ. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வேறு எந்த நாடுகளில் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த நாட்டில் தான் இப்படி வந்து ஒரு மன்னர் வந்து மக்களுக்கு இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க உண்மையாகவே. ஸோ மற்ற நாடுகள்லாம் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியல. பட் இந்த மன்னர் வந்து ரொம்பவே நல்லவராக இருப்பார் போலங்க. அதனால தான் மக்களுக்கு இவ்வளோ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டு மக்களுக்கு பண்ணுறதுன்றது அந்த நாட்டோட கடமைன்னே வச்சுக்கலாமே. ஆனால் நம்மளை மாதிரி வெளிநாட்டுக்காரவங்களுக்கும் பண்ணுறது அப்படின்றது உண்மையாகவே அதை பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் பேலஸ்குள்ளே என்டர் ஆகிட்டோம். எப்படா அந்த பேலஸ்க்கு ஒரு நாளாவது இந்த புரூனை நாட்டை விட்டு போகிறதுக்குள்ளே ஒரு நாளாவது இந்த பேலஸ்குள்ளே வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. அது இவ்வளோ சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்றத நான் நினைக்கல. அதுக்கப்புறமா பேலஸ்குள்ளே வந்துட்டோம். அதாவது பெண்கள் ஒரு சைடும் ஆண்கள் ஒரு சைடும் அப்படி தான் தனித்தனியாக தான் விட்டாங்க. ஸோ நான் மட்டும் தனியாக லேடிஸோடு சேர்ந்து வந்தேன். ஹஸ்பண்டும் பசங்களும் தனியாக ஒரு இதில் வந்தாங்க. நான் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க உள்ளே வந்துட்டு சாப்பாடெல்லாம் வாங்கி உட்காந்து என்ட்ரன்ஸ்லேயே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பாடு வாங்கிட்டு வரும்போது அவங்கள பார்த்துட்டேன். அப்புறம் அவங்களோட அப்படியே ஜாயின்ட் ஆகிட்டேன். சாப்பிடவே முடியலங்க, அந்தளவுக்கு சாப்பாடு போட்டாங்க. உண்மையாகவே அப்படியே மனசு நிறைஞ்சதுன்னே சொல்லலாம். அப்படி இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாப்பாடு மட்டும் கிடையாது, ஐஸ்கிரீமு, கூல்ட்ரிங்க்ஸ், அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி குக்கீஸ் ஐட்டம், கேக்கு, அது இதுன்னு அப்பா அவ்வளோ சூப்பராக வந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாருக்கும் அப்படியே தாராளமாக அப்படியே கொடுத்தாங்கங்க. ஸோ நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆன உடனே ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்றதுக்கு தான் உள்ளே ஃபஸ்ட்டு எங்களை அலோவ் பண்ணாங்க. நாங்கள் வந்து பேலஸ்குள்ளே வர டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி பக்கம் ஆகிடுச்சு. நாங்கள் காலையில் ஒரு 9 மணி போல் கிளம்பி அந்த MOB ministry of education அப்படின்ற இடத்துக்கு வர்றதுக்கே பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 11 மணி பக்கம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பஸ் ஏறி வரவே பேலஸ்குள்ளே என்ட்ராகவே 2 மணி பக்கம் ஆகிடுச்சு. பயங்கர பசியோடு தான் நாங்கள் வந்தோம். அப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு மன்னரையும் ராணியையும் போய் பார்க்கலாம், இல்லைனா வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் போகலாம். வீட்டுக்கு போகும்போது எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்தாங்க. இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கேக் இருந்தது. அது கூட வந்து ஒரு க்ரீட்டிங் கார்டும் கொடுத்துருந்தாங்க. அந்த கார்டில் வந்து மன்னரோட ஃபோட்டோவும் ராணியோட ஃபோட்டோவும் போட்டு ஹரி ரயா விசேஷ் வந்து போட்டிருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருந்தேன் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து போகணும், எப்படியாச்சும் ஒரு வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு. என்னால் வீடியோவும் வந்து ரொம்ப லென்த்தாக எடுக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் தான் வந்து எடுத்தேன். ஏன்னா ஆதவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். ஆதவுக்கு 2 வீக்ஸாகவே அவனுக்கு அந்த லூஸ் மோஷன் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஹாஸ்பிட்டலும் கூட்டிகிட்டு போயிருந்தேன், அது சரியாகவே இல்லை. எங்கேயுமே பேலஸ்க்கு போவோமா வேணாமா அப்படின்ற ஒரு 2 டபுள் மைண்டடாக தான் இருந்தேன். ஃபைனலாக முடிவு பண்ணி ஹஸ்பண்டை மட்டும்தான் போக சொன்னேன். ஏன்னா பையனுக்கு அடிக்கடி பாத்ரூம் போகிற மாதிரி இருக்குது, அவனை வந்து நம்ம அங்கே போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியாது, பாத்ரூம் எங்கேன்னு தேடிட்டு இருக்க முடியாது, நீங்கள் மட்டும் போங்க, நாங்கள் வரலன்னே சொல்லிட்டேன் அன்றைக்கி காலையில் கிளம்பும்போது. ஹஸ்பண்டுக்கு வந்து எங்களை விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. ரொம்ப வருஷம் கழித்து இந்த பேலஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, கிடச்சும் நம்ம போகாமல் எப்படி இருக்கிறது அப்படி சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தாங்க.
அப்புறம் பையனோட ஹெல்த்து தானே நமக்கு முக்கியம். அங்கே வந்து அவன் கஷ்டப்பட்டான்னா நமக்கு அங்கேயும் போய் கஷ்டமாக இருக்கும், இவனையும் பார்க்க முடியாது, அங்கே போய் நம்ம என்ஜாய் பண்ண முடியாது. அதனால நெக்ஸ்ட் இயர் போய்க்கலாம் அப்படின்ட்டு தான் நான் டிசைட் பண்ணியிருந்தேன். அப்புறமா எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒரு சிஸ்டர், அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தேன். அவங்க முதல் நாளே போயிட்டு வந்திருந்தாங்க பேலஸ்க்கு. போயிட்டு வந்து நைட்டே எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நாங்கள் இன்றைக்கி போனோம் சிஸ்டர், நீங்கள் போகலையா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் நாளைக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஆதவுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அங்கே நம்ம போகிற இடத்துல பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்கா, அவனுக்கு டக்குன்னு ஏதாவது பாத்ரூம் வர மாதிரி இருந்தால் கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டேன்னா, அப்புறம் அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் இவ்வளோ பெரிய பேலஸில் பாத்ரூம் இல்லாமையா, அதெல்லாம் நம்ம போகிற இடங்கள்லாம் பாத்ரூம் இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க, ஏன் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணுறீங்க, போயிட்டு வாங்க, அதெல்லாமே நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. பாத்ரூம் வந்ததுன்னா நம்ம நிற்கிற இடத்துல கூட பாத்ரூம் இருக்குது, ஆனால் போய் செக்யூரிட்டிகிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, ஓகே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் மனசு ஒரு மாதிரி தான் இருந்தது, பசங்களுக்கு கஷ்டப்படுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அவனுக்கும் வீட்டில் இருக்கையில் நிறைய டைம் பாத்ரூம் போனான். பட் அங்கே போயிட்டு ஒரே ஒரு டைம் தான் போனான். அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த பேலஸ்குள்ளே போய் பார்க்க, எல்லாரையும் பார்த்து அந்த ஒரு ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க. அந்த எக்ஸைட் ஆனதில் பாத்ரூமே வரல. அப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்ற வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எல்லோரும் நல்லா ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மன்னரை பார்க்குறதுக்காக கூட்டிகிட்டு போனாங்களா. அப்போ அங்கே செக்யூரிட்டி கேட்டாங்க, அது ராஜாராணியை பார்க்க போகிறீங்களா இல்லை வீட்டுக்கு போகிறீங்களான்னு. அதுக்கப்புறம் அந்த சைடு பார்த்தா ரொம்ப க்ரௌடாக இருந்தது, நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. இந்த பசங்களுக்கு வேறு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததா, சரி ஓகே இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, இதோட வீட்டுக்கு போயிடலாம், நம்ம நெக்ஸ்ட் இயர் வந்து ராஜா ராணிங்களை வந்து பார்க்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே வந்து வந்துட்டோம். பஸ் ஏறி வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வரும்போதே பாத்ரூம் வருது பாத்ரூம் வருதுன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட வேலை பார்க்குற யூனிவர்சிட்டிக்கு வந்து அங்கே போய் பாத்ரூம் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோம். ஸோ இப்படி தான் இருந்தது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸு. ஆனால் உள்ளே நல்லா போய் அங்கேயும் நல்லா என்ஜாய் பண்ணோம். பட் என்ன, ஆதவுக்கு கொஞ்சம் அந்த உடம்பு சரியில்லாமல் இருந்தால் தான் மனசு கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருந்தது, நல்லபடியாக போயிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு. ஏன்னா குழந்தைங்கள வச்சுருக்கோம் நம்ம, எல்லா விஷயங்களையும் நம்ம யோசிக்கணும் இல்லையா. அதனால் பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. சூப்பராக நல்லா ஆர்கனைஸ் பண்ணி நல்லா பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ தூரம் மக்களுக்கு இப்படி மன்னர் செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த விலாக் அப்படியே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த பார்த்துட்ருக்கீங்கல்ல, இந்த வீடியோ வந்து இன்றைக்கி எடுத்த வீடியோ. ஸோ ஒரு 25 நாளுக்கு அப்புறமா ஸ்கூல் வந்து எனக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஹரிரயா ரம்ஜானுக்காக வந்து லீவ் விட்டுருந்தாங்க. எக்ஸாம் நடந்துச்சு பசங்களுக்கு, டேம் எக்ஸாம் நடந்தது. அதோட ஒரு 20 நாள் லீவ் விட்டுட்டு இன்றைக்கி தான் வந்து ஸ்கூல் ஓப்பன். இன்றைக்கி ஆதவையும் முகிலையும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 15 நெல்லிக்காய் பக்கம் எடுத்தாங்க.
எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் தான். ஏன்னா 2 கிலோ நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அன்னைக்கு ஒரு 10 நெல்லிக்காவை தான் ஜூஸ் போட்டேன். நிறைய நெல்லிக்காய் பேலன்ஸ் இருந்தது. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஜூஸ் போட்டு குடிக்கலான்ட்டு அதை கட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மன்னர் அரண்மனைக்கு போகும்போது ஃபுல்லாக வீடியோ வந்து என்னால் எடுக்கவே முடியலைங்க. ஒரு 5 மினிட்ஸ் வர்ற மாதிரி தான் நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ஏன்னா அங்கே அந்த பசங்களுக்கு பாத்ரூம் டக்குன்னு வரும்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு வேற ஒரு பக்கம் மனசில் ஓடிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து இதை வீடியோ எடுத்து போடலாமா அப்படின்ற மாதிரியும் மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா இங்கே புரூனை நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப சீக்ரெட்டாக இருக்கும். அதாவது கவர்மெண்ட்டு இந்த மன்னரோட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சீக்ரெட்டாக வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த நாட்டில் வந்து யூடியூப்புமே கிடையாது. யூடியூப்புமே இங்கே வந்து பேன் தான் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம யூடியூப்பில் எடுத்து போடும்போது ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு சில பயமும் எனக்கு இருந்தது. அப்புறம் அந்த எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒரு சிஸ்டர் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட கேட்டேன் வீடியோலாம் எடுக்கலாமா, அவங்க முதல் நாள் போனனால. இப்போ அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் நிறைய பேர் வீடியோ தான் எடுத்தாங்க, வீடியோ எடுக்கிறதுலாம் ப்ராப்ளம் இல்லை, ஆனால் மன்னர்கிட்ட போகும்போது ராணிக்கிட்ட போகும்போது மட்டும் அங்கே மட்டும் வீடியோ எடுக்காதீங்க போனீங்கன்னா, மற்றபடி நீங்கள் உள்ளே வர்றது, என்ட்ராகிறது, சாப்பிட்றது, பசங்களை அப்படியே வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி சுற்றி உள்ள ஏரியாக்களெல்லாம் வீடியோ எடுங்க, ஆனால் மன்னர்கிட்ட ராணிக்கிட்ட போகும்போது வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நம்பிக்கையில் தான் ஓகே நம்ம போகிற இடங்களை மட்டும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்தேன். அப்புறம் இன்னொரு ஒரு சிஸ்டர்கிட்ட கேட்டபோது அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து போயிருந்தபோது ராணியை பார்க்க முடியல, ஆனால் மன்னரை மட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது மன்னரை வந்து ஆண்கள் போய் பார்க்கலாம், ராணியை வந்து பெண்கள் போய் பார்க்கலாம். ஸோ அவங்க மன்னரை போய் பார்க்கும்போது அவங்க பசங்களுக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்குமே 10 10 டாலர் வச்சு கொடுத்தாங்களாம் ஒரு கவரில் வச்சு. ஸோ $30 கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் 10 10 டாலர் கொடுத்தாங்க. அப்புறம் நீங்கள் ஏன் போய் பார்க்கல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் இந்த ப்ராப்ளத்தை சொன்னேன். சரி சரி ஓகே, பசங்களை வச்சுக்கிட்டு அவ்வளோ நேரம் நீங்கள் இருக்கவும் முடியாது, வீட்டுக்கு வந்தது தான் கரெக்டாக, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுதான் ஒரு இதாக இருந்தது. போய் பக்கத்தில் போய் நம்ம போய் மன்னருக்கு கை கொடுத்துருக்கலாம், ராணிக்கு போய் கை கொடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. சரி ஓகே, போன வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஸ்கூலு போயிட்டு பசங்களை விட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு மதியம் போய் நானுமே பசங்களை கூப்பிடுறதுக்கு ஹஸ்பண்டோட போயிட்டேன். கொஞ்சம் வேலை இருந்துச்சு, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஆதவுக்கும் இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட்டு வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது. அவன் வந்து KG 2 சேரையில் எடுத்தது. இப்போ வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டான், கொஞ்சம் வெயிட்டும் போட்டான். அதனால் இடுப்பு பக்கம் ரொம்ப டைட்டாக இருந்தது. சரி அவனுக்கு போய் ஒரு 2-3 பேண்ட்டு மட்டும் எடுக்கலாம். டிஷர்ட் ஓகேவாக இருந்தது, பட் பேண்ட்டு தான் டைட்டாக இருந்தது. அதனால் ஒரு 2 டிஷர்ட் இது 2 பேண்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஷமீமான ஒரு ஷாப் இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் டிஷர்ட்டு பேண்ட்ஸ் எல்லாமே யூனிஃபார்ம்லாம் கிடைக்கும். அங்கே தான் போயிருந்தோம். இங்கே வந்து அந்த கடையில் வந்து கொஞ்சம் நம்ம இந்தியன் திங்ஸ் எல்லாமே கிடைக்கும். வளையல், அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற அந்த நெக்லஸ்ஸு, செயின் அதெல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் சாரீ, சுடிதாரு இதெல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. நம்ம இந்தியன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல அதே மாதிரி. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக பட்டு சாரீ வந்து கடையில் விற்றதை பார்த்துருக்கேன். இந்த நைஸ் இந்த பூனம் சாரீலாம் இருக்குது பாருங்கள், அது கூட பார்த்துருக்கேன். ஒரு சில கடைகளில் வச்சுருப்பாங்க. பட் பட்டு சாரீ நான் பார்த்ததே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த சாரீலாம் பார்த்திங்கன்னா $32 சொன்னாங்க ஒவ்வொரு சாரியுமே. ஆனால் நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா அந்த ரோல் பண்ணி வச்சுருக்க சாரீலாம் ஜப்பான் சாரியாம். இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது, நம்ம ஊர்லலாம் கிடைக்காது, இங்கே தான் கிடைக்கும். இங்கேருந்து ஊருக்கு போகிறவங்க இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க. இதை வந்து மீட்ரு படி கட் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒவ்வொரு மீட்டரும் வந்து $25 என்னமோ சொன்னாங்க. பட் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் தெரிஞ்சது. நம்ம ஊர் காசுக்கு கால்குலேட் பண்ணும்போது காஸ்ட்லி. பட் இந்த ஊர் காசுக்கு வந்து அது கொஞ்சம் கம்மி தான். இந்த ஊர் மக்கள் வந்து அதை ஈஸியாக வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து $25, $42 அப்படின்றது கம்மியாக இருக்கும். நமக்கு தான் ரொம்ப கூட இருக்கும். ஏன்னா நம்ம அப்படியே நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு கன்வெர்ட் பண்ணுவோமா, அதனால் நமக்கு ரொம்ப கூடவே இருக்கும். பட் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, சுடிதார்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஆதவுக்கு அந்த பேண்ட்டை வாங்கிட்டு இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் போனோம். என்ன பிரச்சனைனா, எனக்கு வந்து இந்த ட்ரைபோர்டு இல்லை பார்த்தீங்களா, ட்ரைபோர்டு இல்லாமல் நான் பட்ட பாடு இந்த ஒரு மாதம் பூரா வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படியே பாடாப்பட்டுட்ருக்கேன். நாங்களும் 2-3 கடையில் போன வாரத்துலேருந்து நான் ட்ரைபோர்டு வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கவே இல்லை. ஃபைனலாக இந்த மாலில் ஒரு கடை இருக்குது பார்த்து வச்சுருந்தோம், அங்கே வரலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஒரு சைனா கடைக்காரவங்க தான் இவங்க, ஃபுல்லாக சைனா ப்ராடக்ட்டு தான். ஸோ இங்கே நிறைய வெரைட்டியில் வந்து இருந்தது. நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே போனேன், கடவுளே எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரைபோர்டு இன்றைக்கி சிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒன்று, கொஞ்சம் ரேட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கூட இருந்தது. $1 கூட குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஊர்லையாவது கொஞ்சம் பேரம் பேசி கொஞ்சமாச்சும் குறைக்கலாங்க, அதாவது நம்ம இந்த கடைகள்லாம் போய் வாங்கும்போது. ஆனால் இங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க, நம்ம பேரம் பேசுகிறதுக்கு வழியே கிடையாது. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு ட்ரைபோர்டு வந்து சூஸ் பண்ணோம். இந்த ட்ரைபோர்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிம்பல் மாதிரியே ரோபோட்டிக் மாதிரியே நம்ம சுற்றும், நம்ம எந்தெந்த சைட்லாம் போகிறோமோ நம்மளை ஃபோக்கஸ் பண்ணும். அந்த மாதிரி பார்த்து ஒன்று வாங்கினோம். ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகம், $60 கிட்ட வந்துருச்சு. அது 3600க்கு மேலே நம்ம ஊர் காசுக்கு. பட் குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருந்ததுனால வந்து அதை வந்து சூஸ் பண்ணேன். அதுக்கு கீழே கம்மியாக ஒன்று இருந்தது $39க்கு. அது வாங்கலான்னு தான் நான் சூஸ் பண்ணி வச்சுருந்தேன். என் ஹஸ்பண்ட் தான் வாங்குறது வாங்குற ஒன்று உருப்படியாக வாங்கு, வாங்கி வாங்கி எல்லாத்தையும் உடச்சி போட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சூஸ் பண்ணாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. என்ன ட்ரைபோர்டு வாங்கிட்டோம்னு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. ஆனால் ரொம்ப காசு கொடுத்து வாங்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த நான் வந்து நெக்ஸ்ட்டு ஊருக்கு போகையில் வந்து கொஞ்சம் குவாலிட்டியானதாக நல்லதாக ஒன்று வாங்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி இவ்வளோ செலவு வச்சுட்டோமே அப்படின்ற மாதிரி இருந்தது. வேறு என்ன பண்ணுறது, தேவைன்னா நம்ம வாங்க தானே வேணும்ன்ட்டு அப்புறம் வாங்கி வச்சு. அப்புறம் பயங்கரமான பசி, வெயில் அப்பா போட்டு செம்ம வெயில் போடுதுங்க, என்னன்னே தெரியல. இந்த வெயிலில் நான் வெளியில் போனேன்னாலே எனக்கு தலைவலி வந்துடுதுங்க. அந்த வெயில் அந்த ஹீட்டு என் தலையில் இறங்குச்சுன்னு வைங்களேன், உடனே அப்படியே தலைவலி வந்துடுது. என்னன்னே தெரிய மாட்டேங்குது. எப்படா அந்த ஏசி இருக்கிற இடத்துக்கு போவோம் அப்படின்னு இருக்குது. இந்த வெயில் எனக்கு சுத்தமாக செட் ஆகவே மாட்டேங்குதுங்க. பயமாக இருக்குது வெயிலில் போகவே. வெயிலில் போனனாலே எனக்கு ரொம்ப முடியாமல் வந்துடுது. முடிஞ்ச அளவுக்கு வெயிலே போகக்கூடாதுன்னு டிசைட் பண்ணியிருக்கேன். அந்த வெயிலில் போய் எனக்கு முடியவே இல்லை மதியம். அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹஸ்பண்ட்டை சொன்னேன், எங்க எனக்கு தலைவலி தாங்க முடியல, இனிமேல் போய் நான் வீட்டில் சமைக்க முடியாது, ஹோட்டலில் ஏதாவது போய் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஹோட்டலில் கிடாங்கில் இருக்கிற இஸ்லாம் அப்படின்ற ஒரு ஹோட்டலுக்கு தான் வந்திருந்தோம். அங்கே வந்து என்ன சாப்பாடு இருக்குன்னு கேட்டோம். நான் இருக்குன்னு சொன்னாங்க. ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் போட்டுட்ருக்கோன்னு. அப்புறம் நான், அதுக்கப்புறம் சிக்கன் கறி, தோசை, சப்பாத்தி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.